திருச்சிற்றம்பலம். பப்பர வீற்றிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்தியல்பில் வணங்குகின்றாரனங்கின் மனவாள செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. இப்பிறப்பறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருவாசகம் திருப்பள்ளியெழுச்சி. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: உமாதேவியாரை மணந்து உலகினருக்கு மங்கள வாழ்வளித்த இறைவா, செந்தாமரை மலர்கள் மலர்ந்துள்ள குளிர்ந்த நீர் நிறைந்த வயல்களால் சூழப்பெற்ற திருப்பெருந்துறை கோயிலில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானே, பரபரப்பு மிக்க வாழ்வினை துறந்து உன்னையே தம் அகக்கண்களால் கண்டு மகிழும் உன் அடியவர் பற்றுக்களை அறுத்து பரபோதும் எய்தி இன்புற்று உள்ளனர். அப்பெரிய ஞானியர் பலரும் மனித இயல்பிலே நின்று மைதீட்டிய கண்களை உடைய தலைவியர் போல நின்னையே வணங்குகின்றார்கள். எம் தலைவராகிய சிவபெருமானே, இப்பிறவியை போக்கி எங்களை ஆட்கொண்டு எமக்கு அருள் புரிய உம் திருப்பள்ளி விட்டு எழுந்தருள்வீராக ஐயனே. திருச்சிற்றம்பலம்.